All India Radio ஆற்றிய பணிகள். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் பிறந்தநாள் உரை வழங்குகிறார் முனைவர் ஆ தான.
அமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் தமிழக மக்களால் எம்ஜிஆர், எங்கள் வாத்தியார், பொன்மனச் செம்மல் என்று அன்றும் இன்றும் என்றும் அன்பாக அழைக்கப்படுபவர். அன்பால் பிணைந்து, கருணையால் கவர்ந்து, தியாகத்தால் தமிழர்கள் உள்ளத்தில் தனியிடம் பிடித்தவர். ஏழ்மையில் பிறந்து எளிமையில் வாழ்ந்து கடும் உழைப்பால் தமிழக முதல்வராக உயர்ந்தவர். எம்ஜிஆர் தனி மனிதனாக முதல்வராக செய்த மனிதநேய பணிகள், சமூக பணிகள் மக்கள் மனதில் இன்றும் நிரந்தர இடம் பிடித்துள்ளது. அந்த வரிசையில் தமிழுக்கும் தமிழை வளர்த்த தமிழ் அறிஞர்களுக்கும் பல்வேறு பணிகளை ஆற்றியுள்ளார். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முதல்வராக பொறுப்பேற்றவுடன் தன்னை உயர்த்திய தமிழுக்கும் தனக்கு வளமான வாழ்க்கையை வழங்கிய தமிழ் மக்களுக்கும் பணியாற்றுவதே தன் பிரதான நோக்கமாக கொண்டார். தமிழ்நாடு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் என்ற ஒரு புதிய பல்கலைக்கழகம் அப்போது துவக்கப்பட்டு செயல்பட்டு வந்தது. தமிழக முதல்வராக எம்ஜிஆர் தனக்கு பிடித்த சிறந்த தமிழ் அறிஞரும் தன் ஆசானும் வழிகாட்டியுமான மேனாள் முதல்வரான பேரறிஞர் அண்ணாவின் பெயரை சூட்ட விரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் அவர் பிறந்த செப்டம்பரில் இப்பல்கலைக்கழகத்தை அறிஞர் அண்ணா தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் என அறிவித்தார். எம்ஜிஆர் தமிழுக்கு செய்த மிக சிறப்பான தொண்டு தமிழ் எழுத்து சீர்திருத்தமாகும். அதுவரை வீரமாமுனிவரின் தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. இவ்வெழுத்து பயன்பாட்டில் கடினமாகவும் குழப்பமாகவும் இருந்தது. குழந்தைகள் தமிழ் எழுத்துக்களை சுலபமாக பயன்படுத்தவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தன் தலைவரான தந்தை பெரியாரின் நூற்றாண்டு கொண்டாட்டத்தில் ஈரோட்டில் தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை அறிவித்தார். இதன்படி பெரியார் பயன்படுத்தும் தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை தமிழக அரசு பின்பற்றும் என அரசாணை வெளியிட்டார். இதன் மூலம் இதுவரை நை, லை, ஐ, ஔ போன்ற எழுத்துக்களை மாணவர்கள் மற்றும் அச்சு பணியாளர்கள் பயன்படுத்துவதிலிருந்த சிரமமும் குழப்பமும் நீங்கி எளிமையாக்கப்பட்டது. தமிழ் அறிஞர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மாணவர்கள், பத்திரிகையாளர்கள் இதனை வரவேற்று எம்ஜிஆரை பாராட்டினார்கள். தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து முதல் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த இந்த தமிழ் எழுத்து சீர்திருத்தம் எம்ஜிஆரால் நிறைவேற்றப்பட்டு இன்றும் பின்பற்றப்பட்டு வருகிறது. மேலும் தமிழுக்கு பெருமை சேர்க்கவும், உலக நாடுகளில் தமிழ் மொழியின் சிறப்பை கொண்டு போய் சேர்க்கவும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் அறிஞர்களை, தமிழகத்திற்கு கொண்டு வந்து கௌரவிக்கவும் அவர்களின் ஆய்வு கட்டுரைகளை பகிரவும் தன் ஆசான் அண்ணா வழியில் உலகத் தமிழ் மாநாட்டை தமிழ்நாட்டில் நடத்த முடிவு செய்தார். அதற்கான இடத்தை சங்கம் வளர்த்த மதுரையை தேர்வு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி நாலு முதல் பத்தாம் தேதி வரை ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டை ஏழு நாட்கள் சிறப்பாக நடத்தி முடித்தார். அம்மாநாட்டிற்கு எம்ஜிஆர் தலைமை தாங்கி மேனாள் ஆளுநர் மேதகு சாதிக் அலி மாநாட்டை துவக்கி வைத்தார். எட்நூறுக்கு மேற்பட்ட தமிழ்மொழி ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர்கள் பங்கு கொண்டார்கள். America, China, Canada, Japan, Thailand, Malaysia, Singapore, Ilangai, Mauritius, England, France போன்ற நாடுகளிலிருந்து எண்பதற்கு மேற்பட்ட தமிழ் அறிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மாநாடு நிறைவு நிகழ்ச்சிக்கு மேனாள் பிரதமர் இந்திரா காந்தி தலைமை தாங்கி தமிழ் மொழியின் சிறப்பை குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் துவங்கப்படும் என அறிவித்தார். தமிழுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அன்று எம்ஜிஆர் மதுரையில் உலகத் தமிழ்ச் சங்கம் நிறுவப்படும் என அறிவித்தார். தமிழ் அறிஞர்களுக்கு மரியாதை செய்யவும் மக்கள் இவர்களை நினைவு கொள்ளும் வகையிலும் இம்மாநாட்டில் எம்ஜிஆர் பாரதியார் மற்றும் பாரதிதாசன் பெயரில் இரண்டு புதிய பல்கலைக்கழகங்கள் துவங்கப்படும் என அறிவித்தார். மதுரை மாநகரம் முழுவதும் தமிழுக்கு தொண்டு செய்த தமிழ் அறிஞர்களின் சிலைகளையும் நிறுவினார். மேடையின் எதிரில் கம்பீரமாக தமிழ் அன்னை சிலையை அமைத்து தமிழ் தொண்டாற்றினார். அப்போதைய கேரள முதல்வர் இ கே நாயனார், மேனாள் தமிழக முதல்வர் பக்தவச்சலம் போன்றோர் சில அமர்வுக்கு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார்கள். சிறந்த தமிழ் தொண்டு புரிந்த நாற்பத்தி ஒன்பது தமிழ் அறிஞர்களை தேர்வு செய்து தங்கப் பதக்கம் வழங்கி கௌரவித்தார். இதன் மூலம் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களின் உள்ளங்களில் நிரந்தர இடம் பிடித்தார். இம்மாநாட்டிற்கு தமிழகம் முழுவதும் இருந்து முப்பது லட்சம் மக்களை பங்கேற்கச் செய்து தமிழ் மொழியின் சிறப்பையும் கிராம மக்களிடம் கொண்டு சேர்த்தார். தமிழுக்கு ஒத்த தொன்மையுள்ள வடமொழிக்கு பல இடங்களில் பல்கலைக்கழகங்கள் வடக்கில் உள்ளது. அதேபோல் தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகம் இந்திய அரசு உதவியுடனும் பல்கலைக்கழக நல்கை குழுவின் இசைவுடன் உருவாக்க விரும்பினார். இதனை ஐந்தாவது உலக தமிழ் மாநாட்டில் அறிவித்தார். இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் நாள் அண்ணா பிறந்த நாளில் தஞ்சையில் சுமார் ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை திறந்து வைத்தார். தமிழ்மொழி இலக்கியம், கலாச்சாரம், பண்பாடுகளை உயர் ஆய்வு செய்யும் பல்கலைக்கழகம் என அறிவித்தார். இன்றும் இப்பல்கலைக்கழகம் சிறப்பாக தமிழ் பணியாற்றி வருகிறது.
தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள், தமிழ் மொழிக்கு தொண்டு புரிந்தவர்களை கௌரவப்படுத்தவும் அவர்களின் சேவைகளை அங்கீகரிக்கவும் எதிர்காலத்தில் இளைய சமுதாயம் இவர்களை நினைவு கொள்ளவும் பலவேறு பணிகளை எம்ஜிஆர் செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு கோயம்புத்தூரை தலைமையகமாக கொண்டு தேசிய கவிஞர் பாரதியார் பெயரில் பாரதியார் பல்கலைக்கழகத்தை நிறுவினார். இப்பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர், ஈரோடு, உதகை மாவட்டங்களில் செயல்படும் அரசு, அரசு உதவி பெறும் கல்லூரிகள், தனியார் சுயநிதி கல்லூரிகளை இணைப்பு பல்கலைக்கழகமாக செயல்படும் என அறிவித்தார். இவ்வாறு இதே ஆண்டில் திருச்சியை தலைமையகமாக கொண்டு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பெயரில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை நிறுவினார். இது திருச்சி, புதுக்கோட்டை, கரூர் மாவட்டங்களில் உள்ள அனைத்து கலை அறிவியல் கல்லூரிகளை இணைப்பு பல்கலைக்கழகம் என அறிவித்தார். இதன் விளைவாக பாரதியும் பாரதிதாசனையும் தமிழக இளைஞர்கள், தமிழக மக்கள் இன்றும் நினைவு கொண்டு உச்சரித்து வருகின்றார்கள். இது எம்ஜிஆர் தமிழ் கவிஞர்களுக்கு செய்த ஒரு சிறந்த பணியாகும். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அரசவை கவிஞர் பதவியில் நாமக்கல் கவிஞர் கடைசியாக இருந்தார். அதன் பின் பத்தாண்டுகளுக்கு மேலாக அப்பதவி யாருக்கும் வழங்கப்படவில்லை. எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முதல்வராக பதவியேற்றதும் அப்பதவியை மீண்டும் புதுப்பித்து கவிஞர் கண்ணதாசன் தமிழக அரசவை கவிஞராக நியமித்தார். அதனைத் தொடர்ந்து கவிஞர் முத்துலிங்கம், புலமைபித்தன் போன்றவர்களை அப்பதவிக்கு நியமித்து தமிழ் கவிஞர்களை ஆதரித்தார். மேலும் எம்ஜிஆர் அகர முதலி திட்ட இயக்கத்தை நிறுவினார். இதன் மூலம் தமிழ்ச்சொல் அகராதி, கலை சொற்கள் அகராதி உருவாக்கி தமிழ் தொண்டு புரிந்தார். இதன் முதல் இயக்குநராக தேவநேய பாவாணரை நியமித்தார். தமிழ் அகராதி வருவதற்கு அடித்தளம் அமைத்தவர் எம்ஜிஆர். திரு ம பொ சிவஞானம் தமிழ்நாடு எல்லை போராட்டம், தமிழ்நாடு பெயர் சூட்டும் போராட்டம், சென்னை பாதுகாப்பு போராட்டத்தை நடத்தி பல மாதங்கள் சிறை தண்டனை பெற்றவர். மேலும் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு போன்ற பல சிறந்த இலக்கியங்களை படைத்த உன்னத தமிழ் பணி ஆற்றியவர் ம பொ சிவஞானம். எம்ஜிஆர் தமிழ்நாடு சட்டமன்ற மேலவைத் தலைவராக மபொசியை நியமித்து தமிழ் அறிஞருக்கு பெருமை சேர்த்தார். எம்ஜிஆர் திருக்குறளை தமிழ் மக்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் எளிமையாகவும் சுவரசியமாகவும் கொண்டு சேர்க்க விரும்பினார். திருக்குறளில் மிகவும் புலமை பெற்றவரும் குழந்தை பருவம் முதல் திருக்குறளை பட்டி தொட்டி எங்கும் நகைச்சுவையாக பரப்பி வரும் திருக்குறள் முனுசாமியை இப்பணியை செய்யும்படி ஆணை பிறப்பித்தார்.
ஐயா திருக்குறள் முனுசாமியை இப்பணியில் பெருமைப்படுத்தும் வகையில் திருக்குறள் வளர்ச்சி இயக்கம் என்ற அமைப்பை உருவாக்கி அதன் இயக்குநராக திருக்குறள் முனுசாமியை நியமித்தார். திருக்குறளில் சிறப்பையும் ஒருமைப்பாடும் வாழ்வியல் கருத்துக்களை உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் பணியை எம்ஜிஆர் ஆற்றியுள்ளார். சிறந்த தமிழ் கவிஞர்கள் மற்றும் தமிழ் அறிஞர்களின் வாரிசுகள் மருத்துவம், பொறியியல் பட்ட படிப்பு போன்ற உயர்கல்வியில் அரசு கல்லூரியில் சேர்ந்து படிக்க சிறப்பு தனி ஒதுக்கீட்டு ஆணையை வெளியிட்டார். தமிழ்மொழி வளர்ச்சிக்கு பங்களித்த குடும்ப வாரிசுகளுக்கு மருத்துவம், பொறியியல் போன்ற பட்ட படிப்பிற்கு இடஒதுக்கீடும் அரசு உதவித்தொகையும் வழங்கினார். இதன் மூலம் அறிஞர்கள், கவிஞர்கள், தமிழ் தொண்டு புரிந்த வாரிசுகள் மருத்துவம், பொறியியல் பட்டம் பெற்று பல உயர் பதவியில் சேர எம்ஜிஆர் உதவி புரிந்தார். அக்குடும்பங்களில் நலிவிலிருந்து மீட்டு நல்ல வளமான வாழ்க்கை வாழ எம்ஜிஆர் உதவி புரிந்தார். தமிழ்மொழி பாதுகாப்பு போராட்டத்தில் தங்கள் உயிரை தியாகம் செய்த தமிழ்மொழி தியாகிகள் குடும்பங்களுக்கு ஏழ்மையிலிருந்து மீட்பதற்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை அறிவித்தார். இவர்களின் குடும்ப வாரிசுகளுக்கு பொறியியல் மற்றும் மருத்துவ படிப்பில் சேருவதற்கு இடஒதுக்கீட்டை வழங்கினார். எம்ஜிஆரின் இந்த தமிழ் உணர்வும் தமிழுக்கு ஆற்றிய தொண்டும் தமிழ்நாடும் உலகத் தமிழர்களும் எம்ஜிஆரை தங்களின் ஒப்பற்ற தலைவராக மதித்து போற்றுகின்றனர். வாழ்க எம்ஜிஆரின் புகழ், வளர்க எம்ஜிஆரின் தமிழ் தொண்டு. வணக்கம்.
எம்ஜிஆர் ஆற்றிய பணிகள். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் பிறந்தநாள் உரை கேட்டீர்கள். வழங்கினார் முனைவர் ஆ தானப்பன் அவர்கள்.